வணக்கம். இந்த வீடியோல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் டாபிக் தான் நம்ம பேச போறோம். அதாவது நம்ம தமிழ் திரையுலகத்துல என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, மற்ற திரையுலகங்களை காட்டிலும் இங்க திறமையான நகைச்சுவை நடிகர்கள் அந்த காலத்திலிருந்து, அதாவது என் எஸ் கிருஷ்ணன் போன்ற நடிகர்கள்ல இருந்து இன்னைக்கு இருக்கிற யோகி பாபு வரைக்கும் மிகவும் திறமையானவர்கள். இவர்களைப் போல அங்க வடநாட்டுல ஹிந்தியிலையும் யாரும் கிடையாது. இங்க தெலுங்குல, கன்னடத்துல, மலையாளத்துல அங்கெல்லாமும் நம்ம தமிழ் நகைச்சுவை நடிகர்கள் போல திறமை மிக்க நடிகர்கள் வேற எங்கேயுமே கிடையாது என்பது அவர்களே மற்ற மொழி திரைத்துறையினரே ஒப்புக்கொண்ட ஒரு விஷயம். அப்படி இந்த திறமையான நகைச்சுவை நடிகர்கள்ல ஒரு பத்து சிறந்த நகைச்சுவை நடிகர்கள் யார் யார் என்பதை நாம இப்போ இந்த வீடியோல பார்க்க போறோம். பல நகைச்சுவை நடிகர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளிலிருந்து இன்று வரை கொடிகட்டி பறந்திருக்கிறாங்க. அவர்கள்லாம் யார் யார் அப்படின்றத முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அதுல யாரு பத்து சிறந்த நடிகர்கள் அப்படின்றத பார்க்கலாம். chandrababu அவர்கள், nagesh, Thangavelu, Suruli Rajan, vadivelu, Thengai Srinivasan, Vivek, Santhanam, Goundamani, Yogi Babu, Soori, S S Chandran, Janagaraj, V K Ramasamy, Chinni Jayanth, N S Krishnan அவர்கள், yg Mahendran, Mayilsamy அவர்கள், S V Sekar, Thambi Ramaiah, M S Bhaskar, Venniradai Murthy என்று பல நடிகர்கள் தங்களுக்கு என்று ஒரு பாணியை அமைத்துக் கொண்டு மிகச் சிறப்பாக நடித்து நம்மை அசர வைத்துள்ளார்கள். அதிலேயே யார் மிகச்சிறந்த பத்து நகைச்சுவை நடிகர்கள், நம் தமிழ் திரையுலகில் யாரு மிகச்சிறந்த பத்து நகைச்சுவை நடிகர்கள் என்பதை தான் நம்ம இந்த கவுண்ட் டவுன்ல பார்க்க போறோம். நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். பத்தாவது இடத்தில் yg Mahendran அவர்கள். இவர் எண்பதுகள்ல நிறைய படங்கள் நடிச்சிட்டு இருந்தாரு. குறிப்பா கமல் அவர்களுடனும் ரஜினி அவர்களுடனும் நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு. இவருக்கு நாடகமும் திரையுலகம் இரண்டு கண்கள் மாதிரி. இவரே நாடகத்தை தயாரிச்சு இவரே கதை வசனம் எழுதி நிறைய நாடகங்கள் போட்டுட்டு இருந்தாரு. பேரலா தமிழ் படங்கள்லையும் நிறைய நடிச்சுக்கிட்டு இருந்தார். இவருடைய சில படங்கள் முக்கியமான படங்கள்னு சொல்லணும்னா உயர்ந்த உள்ளம், சகலகலா வல்லவன், சவால், கழுகு, பரீட்சைக்கு நேரமாச்சு போன்ற படங்கள் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா இவர் எவ்வளவு நல்ல ஒரு காமெடி நடிகர் என்பது உங்களுக்கே புரியும்.
ஒன்பதாவது இடத்தில் santhanam. ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா யங்ஸ்டர்ஸ் உடைய ஃபேவரட் காமெடியனா இருந்தார். இவருடைய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, சரளமா சென்னை பாஷையில இறங்கி பேசுறது தான். கிண்டல் கேலிக்கு பெயர் போன ஒரு காமெடி நடிகர் santhanam ஒன்பதாவது இடத்தில். எட்டாவது இடத்தில் suruli rajan அவர்கள். சில பேரை பார்க்கும்போதே சிரிப்பு வரும் இல்லையா, அது மாதிரி இவரை பார்க்கும்போதே சிரிப்பு வரும். இவர் நெளிஞ்சு நெளிஞ்சு பேசுறது, இவருடைய குரல் எல்லாமே இவருடைய ப்ளஸ் பாயிண்ட்ஸ் தான். இவர் படம்னு பார்த்தீங்கன்னா மூன்றெழுத்து, மாந்தோப்பு கிளியே, ஜானி, சங்கர்லால் போன்ற படங்கள்லாம் சில உதாரணங்கள். இவர் தன்னுடைய நாற்பத்தி ரெண்டாவது வயதிலேயே இறந்து விட்டார். இல்லைன்னா இன்னும் இவர் நிறைய படங்கள் பண்ணி இன்னும் பெரிய புகழுக்கு வந்திருப்பார் என்பது என் எண்ணம். ஏழாவது இடத்தில் janagaraj. எண்பதுகளிலும் தொண்ணூறுகளிலும் நிறைய படங்கள் இவர் நடிச்சிருக்காரு. குறிப்பா ரஜினியோடும் கமலோடும் நிறைய படங்கள் இவர் பண்ணியிருக்காரு. இவர் குறிப்பிட்ட சில படங்கள் சொல்றேன், அதெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா இவருடைய அந்த நகைச்சுவை டேலண்ட் உங்களுக்கு புரிய வரும். விக்ரம் ஒன்று, படிக்காதவன். படிக்காதவன்ல என் தங்கச்சியை நாய் கச்சிச்சுப்பா அப்படின்னுட்டு ஒரு பெரிய வசனம் இருக்கும், திருப்பி திருப்பி சொன்னதையே சொல்லுவார். அதெல்லாம் ரொம்ப காமெடியா இருக்கும். அதுக்கப்புறம் சூரசம்ஹாரம், சத்யா, அக்னி நட்சத்திரம், இந்த மாதிரி பல படங்கள் இவர் பண்ணியிருக்காரு. திறமையான நடிகர். குணச்சித்திர வேடங்களிலும் பல படங்கள் பண்ணாரு. அதே மாதிரி நெகட்டிவ் ஷேட்ஸ் உள்ள கதாபாத்திரங்களும் நிறைய செய்தவர், திறமையான நடிகர். ஏழாவது இடத்தில் janagaraj அவர்கள். அடுத்து ஆறாவது இடத்தில் சின்ன kalaivanar vivek அவர்கள். இந்த பேர் ஏன் அவருக்கு வந்ததுன்னா, kalaivanar எப்படி சமூக சமூக சீர்திருத்த கருத்துக்களை எல்லாம் தன்னுடைய நகைச்சுவையில சொன்னாரோ அதே மாதிரி தன்னுடைய நகைச்சுவையில சமூக சீர்திருத்த கருத்துக்களை சொன்னவர் vivek தான். vivek ஒரு திறமையான நகைச்சுவை நடிகர் மட்டும் இல்லை, ஒரு நல்ல சமூக சேவகரும் கூட. அதாவது நம்ம ex president scientist Abdul Kalam அவர்கள் கேட்டுக்கினதுக்காக ஒரு கோடி மரங்களை நடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பெரிய இயக்கமாக எடுத்து அவர் அந்த பணியில் ஈடுபட்டார். துரதிருஷ்டவசமாக நம்ம விட்டு அவர் சீக்கிரமாக போயிட்டார். அது தமிழ் திரையுலகத்துக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டிற்கும் ஒரு பேரிழப்பு. அவர் நிறைய படங்கள் கலக்கியிருக்காரு. அவர் வந்து vadivelu க்கு ஒரு சிறந்த போட்டியாளராக இருந்திருக்கிறார். அவர் நடித்த குஷி, ரன், வாலி, சிவாஜி, சாமி போன்ற படங்கள் எல்லாம் மறக்க முடியுமா? ஐந்தாவது இடத்தில் counda mani. இவரை counda mani அப்படின்னுட்டு நாளடைவில் கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க, ஏதோ ஜாதி பெயர் மாதிரி. இவர் பேர் counda mani இல்லை, கவுண்டர் மணி. அதாவது எது சொன்னாலும், யார் எது சொன்னாலும் உடனே அதுக்கு ஒரு கவுண்டர் அடிப்பார். அதற்காக வந்த பெயர் தான் இந்த counda mani என்ற பெயர். இவர் ஒரு திறமையான நடிகர், பல படங்கள் நடிச்சிருக்காரு. இவரும் செந்திலும் சேர்ந்து நமக்கு பல நகைச்சுவை காட்சிகள் கொடுத்து நம்மளெல்லாம் சிரிக்க வச்சிருக்காங்க. இவருடைய படங்கள்ல குறிப்பா சில படங்கள் சொல்லணும்னா இந்தியன் ஒன், மன்னன், கரகாட்டக்காரன். கரகாட்டக்காரன்ல அந்த வாழைப்பழ காமெடி மறக்க முடியுமா? நடிகன் அப்படின்னு சொல்லிட்டே போலாம். நான்காவது இடத்தில் kalaivanar என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள். இவர் நாற்பது ஐம்பதுகளிலேயே மிகச்சிறந்த நம்பர் ஒன் நகைச்சுவை நடிகர் இவர்தான். இவர் வெறும் நகைச்சுவை நடிகர் மட்டும் இல்லை, இவர் ஒரு பாடகரும் கூட. இவருடைய படங்கள்ல வர இவர் பாடும் பாடல்கள் எல்லாம் இவர் பாடிய பாடல்கள் தான். அதே மாதிரி இவரே பாடல்களை எழுதுவார், இவரே திரைக்கதைகள் அமைப்பார். அந்த மாதிரி மிகவும் திறமையான பன்முக வித்தகர் என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள். இவர் நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு. அதுல நான் சில படங்கள் சொல்றேன். அதெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா இவருடைய அந்த சமூக சீர்திருத்த கருத்துக்களை இவர் எப்படி வலியுறுத்தி அவருடைய பாடல்களிலும் அவருடைய அந்த காட்சிகளிலும் நகைச்சுவையா சொல்லியிருக்கார் என்பது உங்களுக்கு புரிய வரும். அதாவது பணம், நல்ல தம்பி, மணமகள், அம்பிகாபதி, மதுரை வீரன், முதல் தேதி போன்ற படங்கள் எல்லாம் இவர் நடிப்பில், இவர் நகைச்சுவை நடிப்பில் வெளிவந்த நல்ல படங்கள். அடுத்து நம் கவுண்டவுனில் மூன்றாவது இடத்தில் chandrababu அவர்கள். இவர் உடம்புல எலும்பு தான் இருக்கா இல்லை ஏதாவது ரப்பர் இருக்கா அப்படின்னு சந்தேகப்படம் படக்கூடிய அளவிற்கு ரொம்ப ஃப்ளெக்சிபிளான ஒரு மனிதர். பல காட்சிகளில் பக்கத்தில் நடிக்கிறவங்களே பயப்படுற அளவுக்கு டமால் டமால்னு விழுவார், வெல்ட்டி அடிப்பார். அந்த மாதிரி பல சேஷ்டைகள் செய்யக்கூடிய ஒரு நகைச்சுவை நடிகர். இவர் வெறும் நகைச்சுவை நடிகர் மட்டும் இல்லை, இவர் வந்து சொந்தமாக அவரே பாடுவார், டைரக்டும் பண்ணியிருக்காரு, நல்ல நடனமும் ஆடக்கூடிய ஒரு நல்ல கலைஞன் நம்ம chandrababu அவர்கள். அவருடைய வாழ்க்கையில பல சோகங்கள் இருந்தாலும் அதையும் மீறி பல நல்ல நகைச்சுவை காட்சிகளை நமக்காக கொடுத்தவர் chandrababu. சந்திரபாபுடைய வாழ்க்கை மிகவும் சுவாரஸ்யமானது, பல திருப்பங்களை கொண்டது. அவருடைய வாழ்க்கை வரலாறை நான் ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன். அதை நீங்கள் பார்க்கணுன்னா, அவருடைய வாழ்க்கை வரலாறை முழுமையாக தெரிஞ்சுக்கணுன்னா நான் டெஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்கை கொடுக்குறேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி அவருடைய வாழ்க்கை வரலாறை தெரிஞ்சுக்கோங்க. அவர் பல படங்களில் மிக அருமையான நகைச்சுவை நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காரு. அதில் நான் சில படங்கள் சொல்கிறேன், அதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். பார்த்தீங்கன்னா அவருடைய திறமை உங்களுக்கு புரிய வரும். சபாஷ் மீனா, இதில் சிவாஜிக்கே சவால் விடும் நடிப்பு, இரத்த கண்ணீர், அன்னை, குலே பகாவலி, கவலையில்லா மனிதன் போன்ற படங்கள். இரண்டாவது இடத்தில் நம்ம வைகை புயல் vadivelu. இவர் மிகவும் திறமையானவர் என்பதை நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. பல படங்கள் நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஒரு இருபது வருடங்கள் கொடிகட்டி பறந்தாரு. இவர் இருந்தாலே போதும் அந்த படம் ஓடிடும் என்ற அளவுக்கு ஒரு நல்ல இடத்தில் இருந்தவர் vadivelu அவர்கள். இவருக்கு என்ன ப்ளஸ் பாயிண்ட் என்ன, இவருடைய பாடி லாங்குவேஜ், இவருடைய எக்ஸ்பிரஷன்ஸ், இவருடைய சரளமான பேச்சு, அந்த வட்டார வழக்கு, இதெல்லாம் இவருடைய ப்ளஸ் பாயிண்ட்ஸு. இவருக்கு வந்து என்ன கேரக்டர் கொடுத்தாலும் நல்லா செய்வார். குணச்சித்திர நடிப்பும் இவருக்கு நல்லா வரும். இவர் நடிப்பு மட்டும் கிடையாது, நல்ல குரல் வளம் மிக்க ஒரு பாடகரும் கூட. அது மட்டும் இல்லாமல் நல்லா டான்ஸும் ஆடுவார். அந்த மாதிரி நல்ல திறமைகள் கொண்ட vadivelu நம்ம கவுண்டவுனில் இரண்டாவது இடத்தில். இறுதியாக நம்பர் ஒன் nagesh அவர்கள். பல நீண்ட காலமாக நிறைய திரைப்படங்கள்ல நடித்த ஒரு காமெடி நடிகர்னா அது நாகேஷா தான் இருக்க முடியும். காமெடி மட்டும் இல்லை, குணச்சித்திர வேடங்களிலும் நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு. மிகவும் திறமையான குணச்சித்திர நடிகரும் கூட. வில்லன் கதாபாத்திரம் கொடுத்தாலும் அதையும் நல்லா செய்கிறவர், அதுலேயும் ஏதாவது காமெடி பண்ணக்கூடிய திறமை வாய்ந்த ஒரு நடிகர் nagesh அவர்கள். இவருக்கு என்ன ப்ளஸ் பாயிண்ட்ஸ் அப்படின்னா, இவருடைய அந்த பாடி லாங்குவேஜ் அப்படின்னு அதெல்லாம் யாருக்குமே வராது. ஸோ அந்த மாதிரி நிறைய பாடி லாங்குவேஜ், சரளமான பேச்சு, நல்ல காமெடி சென்ஸ் அண்ட் டைமிங், இதெல்லாம் இவருடைய ப்ளஸ் பாயிண்ட்ஸு. இவர் பெரிய பெரிய ஜாம்பவான்கள் கூடலாம் போட்டி போட்டு நடித்த ஒரு மாபெரும் கலைஞன். எம்ஜிஆர் அவர்களுடன், சிவாஜி அவர்களுடன், மனோரமா அவர்களுடன், சாவித்ரி அவர்களுடன் எல்லாம் மிக இயல்பாக அவர்களுக்கு ஈக்குவலாக நடித்த ஒரு நல்ல நடிகர் nagesh. நல்லா டான்ஸும் ஆடக்கூடிய ஒரு ஆர்டிஸ்ட்டு. அவர் தனக்கே உரிய ஒரு பாணியில், ஒரு வெஸ்டர்ன் ஸ்டைலில் மிக அழகாக ஆடக்கூடியவர். அவர் பல படங்களில் அசத்தி இருக்காரு. அதில் சில படங்கள் நான் சொல்கிறேன், அதை கண்டிப்பாக இந்த யங்கர் ஜெனரேஷன்ஸ் பார்க்கணும். பார்த்தீங்கன்னா அவருடைய திறமை எவ்வளோ அசாத்தியமானது என்பது உங்களுக்கு புரிய வரும். திருவிளையாடல், அன்பேவா, தில்லானா மோகனாம்பாள், பட்டணத்தில் பூதம், சர்வர் சுந்தரம், எதிர்நீச்சல், அபூர்வ சகோதரர்கள், நம்மவர் போன்ற படங்கள் எல்லாம் பாருங்க. அவருடைய நகைச்சுவை திறமை, நகைச்சுவை மட்டும் இல்லை, அவர் எவ்வளோ நல்ல ஒரு நடிகர் என்பது புரிஞ்சுக்கலாம். நன்றி. இதுவரை இந்த பத்து பேரை பொறுமையுடன் கேட்ட உங்களுக்கு நன்றி. இந்த வீடியோ பதிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த லிஸ்ட் ஓகேவா, இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது லிஸ்ட் இருந்தால் அது என்னன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலன்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கம்.